Welcome to my சேனலுங்க. இன்றைக்கி நம்ம காஞ்சிபுரம் ஸ்பெஷல் மசால் வடை, எங்கள் ஊர் ஸ்பெஷலுங்க அது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பச்சை பட்டாணியை எடுத்து எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். பச்சை பட்டாணியாக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளை பட்டாணியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் டிஷ்ஷு செய்யறதுக்கு முன்னாடி அவங்க எட்டு மணி நேரம் ஊறி இருக்கணும். இப்போது ரஃப்பாக அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் ஓமம், கொஞ்சமாக கிராம்பு, கொஞ்சமாக ஏலக்காய், நாலே நாலு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ இவங்களை நம்ம அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட போகிறோம். இவங்க எல்லாரையும் ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு நாலு எதழ் புதினா இருந்தால் போதுங்க. புதினா வந்து வாசனைக்கு தான். நாலே நாலு எதழ் இருந்தால் போதும். எங்கள் வீட்டிலே இருந்ததுனால அதை நான் பிரித்து போட்டுட்டாச்சு, ரஃப்பாக அரைச்சும் வச்சாச்சு. அதே மிக்சி ஜாரில் ரெண்டே ரெண்டு தக்காளியை நல்லா அரைச்சி விழுதாக்கி வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் கண்டெய்னரை எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதும் சீரகத்தை போட்டு நல்லா பொரித்து எடுத்துருங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சி அதுக்கப்புறம் வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இவங்க நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்க வதங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கிட்ட பிறகு ரஃப்பாக அரைச்சி வச்சுருக்கிற பொடி இருக்கு இல்லைங்களா, அவங்களையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அடுத்தது தக்காளி அரைச்சி வச்ச விழுது இருக்கும், அந்த விழுதையும் போட்டு தனியாக வதக்குங்க. ஒன்று ஒன்றாவே போட்டு வதக்குங்க, மொத்தமாக போட்டு வதக்க வேண்டாம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு வதக்குங்க. அப்போ அந்த ப்ராசஸ் நல்லா இருக்கும். இப்போ இவங்க எல்லாரையும் தனித்தனியாக வதக்கியாச்சு. இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கான காரம்லாம் வேணும் இல்லைங்களா. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நான் தனி மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். கால் ஸ்பூன் மசாலா, கரம் மசாலா அதை போடுறேன். அடுத்தது சிட்டிகை மஞ்சத்தூள் போடுறேன். காரம் வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு இந்த டிஷ்ஷு செய்யறதுக்கு தேவையான அளவு. இப்போ ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்துட்டேன். அந்த நாலு உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சாச்சு. பச்சை பட்டாணியும் வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. அவங்க எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி விட்டுடுறேன். இந்த இன்றைக்கி எவ்வளோ செய்ய போகிறீங்களோ மசால் வடை, அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் நிறையாவே செய்திருக்கிறேன். ஸோ நிறைய தண்ணியை விட்டுட்டு நான் இப்போ இவங்களை குக்கரை மூட போகிறேன். குக்கரை நல்லா மூடிட்டு ஒரு நாலஞ்சு விசில் வர்றது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நல்லா அப்போ தான் உருளைக்கிழங்கும் பட்டாணியும் ஸ்மாஷ் ஆகும். இப்போ இவங்க வரத்துக்குள்ளே மசால் வடையை நம்ம ரெடி பண்ணிடலாம். கடலைப்பருப்பு நல்லா ஊற வச்சு வச்சாச்சு. கடலைப்பருப்பு ஊறினதும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு ஆறு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சோண்டு சோம்பு, இவங்க எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மசால் வடைக்கு கொஞ்சமாக உப்பையும் போட்டுட்டு மசால் வடைக்கு ரெடி பண்ணிட்டேன்.
ஸோ மசால் வடைக்கு ரெடி ஆயாச்சு. சூப்பராக கலவை ரெடி ஆயாச்சு. இவங்களுக்கு தேவையான அளவு வெங்காயம் அவங்களையும் பொடி பொடியாக நறுக்கி, கருவேப்பிலையை பொடியாக எவ்வளோ நைஸாக நறுக்க முடியுமோ அந்த அளவு நைஸாக நறுக்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு பக்கம் எண்ணெயும் காஞ்சாச்சு. குக்கர் விசில் வந்து இறக்கி வச்சாச்சு, எண்ணெயும் காஞ்சாச்சு. இப்போ சின்ன சின்னதாக மசால் வடை செய்யணும். அதாவது நீங்கள் ரோட்லலாம் போனீங்கன்னா பாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு சின்ன சின்னதாக ஒரு மசால் வடை செய்வாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த அளவு தான் வடையே வரணும். அந்த அளவு சின்ன சின்னதாக ஒரு மசால் வடையை செய்திருவோம். நம்ம எவ்வளோ பருப்பு ஊற வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி மசால் வடையை செய்து அவங்கள ஒரு பக்கம் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சிடணும். இப்போ இன்றைக்கி நமக்கு மசால் வடை சூப்பராக ரெடி ஆயாச்சு. பொரிக்கிற போதே வாசம் அப்படியே மூக்கை தொலைக்க ஆரம்பிச்சிடுச்சு. மசால் வடை ரெடி. இப்போது இவங்களை எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம் வரீங்களா? அதுக்கு முன்னாடி குக்கரை ஓப்பன் பண்ணி உருளைக்கிழங்குலாம் ஸ்மாஷ் ஆயிடுச்சான்னு பார்க்கணும். அப்படி ஸ்மாஷ் ஆகலைன்னா மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுடுங்க. இப்போ நல்லா கெட்டித்தன்மை வரும். அப்படி கெட்டித்தன்மை வரலன்னா கொஞ்சமாக அரிசி மாவு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாலு வடையை எடுத்துக்கிறோம். அந்த வடையை சின்ன சின்ன பீசஸாக ஒரு கிண்ணியில் எடுத்து பிச்சு போட்டுடுறோம். நல்லா சின்ன சின்ன பீசஸாக பிச்சு போட்டுருங்க. அந்த வடையை நீங்கள் ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ணும், அந்த அளவு பீசஸ் இருக்கணும். சுட சுட செய்து வச்ச பட்டாணி கலவையை எடுத்து விட்டுட்டு அது மேலே அழகாக சின்னதாக வெங்காயத்தை அப்படியே தூவிட்டு, அதுக்கும் மேலே ஒரு நாலு கேரட்டையும் தூவிட்டு, கொத்தமல்லி வேணும்னா நீங்கள் தூவிக்கோங்க. தூவிட்டு அப்படி எடுத்து சாப்பிட்டு பாருங்க, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த டிஷ் பிடிக்கும். Thank you.